நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக ஒரு நிமிடம் தலை தாழ்த்தி நாம் எல்லாரும் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் எங்களோடு கூட நீர் இடைப்பட்டு பேசும்படியாக எங்களை முற்றிலுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்காவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் முப்பத்தி ஓராவது வசனம். முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அவர் பிறந்தது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுக்காய் மாத்திரமல்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தையே படைத்த தெய்வம். இந்த மனுக்குலங்களுக்கெல்லாம் கடவுள் அவர். உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர்தான் படைத்தவர். ஆனால் படைக்கப்பட்ட இந்த ஜனம் அவரை மறந்து அவருடைய கட்டளைகளை மீறி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் எல்லாம் பாவத்திற்குள்ளாக்கப்பட்டது. உலகம் முழுவதும் ஐநூறு மில்லியன் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்கள் அத்தனை பேருமே பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மரித்து கொண்டிருக்கிறார். இந்த மக்களை விடுதலை செய்யும்படி, அவர்கள் சிக்கி இருக்கிற பாவத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்வதற்கு ஒரு இரட்சகர் நமக்கு. மனிதன் இந்த வாழ்நாளிலே தன்னுடைய சொந்த முயற்சிகளினாலே தன்னுடைய தான தர்மங்களினாலே எதையாவது செய்து நாம் அந்த புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாமா, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளலாமா என்று மனிதர்கள் அலைந்து ஓடி ஆடி தேடி, அந்த தேடுதலின் ரிசல்ட் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் மதங்கள், உலகம் முழுவதும் கர்த்தாக்கள், உலகம் முழுவதும் பாரம்பரியங்கள், சடங்காச்சாரங்கள் எல்லாம் உலகம் முழுவதும் மக்கள் விடுதலைக்காய் அலைந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு நடுவிலே விடுதலையின் நாயகனாய் உலகமெங்கும் அத்தனை ஜனங்களுடைய பாவங்களிலிருந்தும் அவர்களை விடுதலை செய்கிற ஒரு ஒளியாய், புறஜாதிகளுக்கு ஒளியாகவும் அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. புறஜாதிகளாகிய மக்களுக்கு ஒளி நிறைந்தவராய் இந்த பூமியிலே இயேசு வந்து பிறந்தார். இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பையும் தியாகத்தையும் நம்முடைய அபாத்திர தன்மைகளையும் உணர்ந்து அவரிடத்திலே வருகிற ஒவ்வொருவரையும் அவர் தன் ஒளியின் பிள்ளைகளாய் மாற்று, தம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றுகிறார். இயேசு சொன்னார், நான் இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றி வருகிறவர்கள் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பார்கள் என்று சொன்னார். பிரகாசிப்பிக்கிற ஒளியாய் அவர் கடந்து வந்தார். அக்கிரமம், பாவம், சாபம் என்கிற இருளிலே கிடக்கிற மக்களை விடுதலை செய்து ஒளியின் பிள்ளைகளாய், வெளிச்சத்திற்குள்ளே அவர் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நம்மை அழைத்தார். இந்த உலகத்திலே பிறந்தார். மனிதன் பாவத்திலே ஆண்டவரை விட்டு பிரிக்கப்பட்ட பிறகு நாலாயிரம் வருடமாய் அவன் நிம்மதியை தேடி, சந்தோஷத்தை தேடி, விடுதலையை தேடி அலைந்து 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 ஏராளமான பிரிவாய் மதங்களை உருவாக்கி பிரிந்து பிரிந்து எந்த மதத்தை சேர்ந்தவர்களாய் இருந்தால், உலகத்திலே எந்த பிரிவை பின்பற்றுகிற மக்களாய் இருந்தால் அத்தனை மக்களும் இயல்பாகவே தேவனுடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள். அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டு பிரிந்து பிரிந்து இருக்கிறார்கள். அவர்களை மறுபடியும் ரீகன்வெர்ட் பண்ணுவதுதான் கிறிஸ்தவ மார்க்கம். மறுபடியும் அவர்களை அவர்கள் பிறந்த இடத்துக்கு கொண்டு வருகிறோம். அநேகர் இதை தவறாய் புரிந்து வைத்திருக்கிறார், தவறாய் இதை குறித்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றுகிறார்கள், மதம் மாற்றுகிறார்கள், மதம் மாற்றுகிறார்கள். இல்லை இல்லை, கிறிஸ்தவர்கள் மக்களை நேசிக்கிறார், கிறிஸ்தவர்கள் தேசத்தை நேசிக்கிறார்கள். கிறிஸ்தவருடைய எந்த ஒரு பிரசங்கத்தை எடுத்து பாருங்கள், மக்களை நேசித்து மக்களை நல்வழிப்படுத்த மக்களுக்கு படிப்பை கொடுக்க வந்தார்கள். ஏன் கல்வி அவசியம்? கல்வி இருந்தால்தான் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராய் நாம் நிற்க முடியும். சட்டை போடாத, இந்த குளத்துல தண்ணி குடிக்காத, இதெல்லாம் மூட நம்பிக்கைகள். மூட நம்பிக்கைகளுக்கு விரோதமாய் ஒரு மனிதன் அறிவு பெற வேண்டுமானால் கல்வி அவனுக்கு தேவை. ஆகவே கிறிஸ்தவர்கள் பள்ளிக்கூடங்களை கட்டினார்கள். மக்கள் வியாதியிலே, வேதனையிலே, வறுமையிலே கிடக்கிறார்கள். ஆஸ்பத்திரியை கட்டினார்கள். ஒரு மனிதனும் தொட்டு சொந்தக்காரங்களே தொட முடியாத குஷ்டரோகிகளை, தொழுநோயாளிகளை அன்னை தெரசா அவர்கள் தொட்டு சுத்தமாக்கினார். இவர்களா மதம் மாற்ற வந்தார்கள்? கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்கள் இந்தியா ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டிருந்துச்சே. ஆங்கிலேயர்கள் ஒருவேளை கிறிஸ்தவர்கள் அவர்கள் நினைத்திருந்தால் துப்பாக்கி முனையிலே இந்த தேசத்தை கிறிஸ்தவ தேசமாய் மாற்றியிருக்க முடியாதா? அதுவல்ல ஆண்டவர் சொன்னது. இவர்களை மதமாற்றி என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன். இவர்களை மதமாற்றி என்ன பிரயோஜனம்? மனிதன் மனம் திரும்ப வேண்டும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்த பொழுது, அவர் ஊழியத்துக்கு வந்த பொழுது, தன்னுடைய முதல் பிரசங்கத்தை அவர் துவங்கும் பொழுது சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. உலகத்தில் உள்ள அத்தனை பேருமே மனம் திரும்பி தான் படைக்கப்பட்ட அந்த இடத்திற்கு வர வேண்டும். தான் உருவாக்கப்பட்ட அந்த நோக்கத்தை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். மறுபடியும் இயேசுவுக்குள்ளே அவர்கள் ஏற்கனவே அவர்தான் அவர்களை படைத்தார். மறந்து போய்விட்டோம், மறுதலித்து போய்விட்டோம், பாவம் செய்து அவரை விட்டு விலகிவிட்டோம். எல்லாமோ பண்ணி பார்த்தோம், சரி வரல. அவரே மறுபடி இந்த உலகத்துல மகனாய் பிறந்து, கடவுளே மகனாய் பிறந்து நமக்கு ஒரு ரட்சிப்பை ஏற்படுத்தும்படி மறுபடியும் வர வேண்டியிருந்தது. இயேசு வந்தார். நீ அவரை நேசிக்கல, நீ அவரை தெரிந்து கொள்ளல, நீ அவரை புரிந்து கொள்ளல. அவர் உன்னை புரிந்து கொண்டார். அவர் உன்னை நேசிக்க, உன் தாயை விட உன் தகப்பனை விட ஆயிரம் மடங்கு அதிகமாய் உன்னை நேசிக்கிற ஒருவர் உன் பக்கத்திலே உண்டு. செய்தித்தாள்களிலே பல நேரங்களிலே கடன் தொல்லையினாலே, கடன் பாரம் அதிகமானதினாலே குடும்பமாய் விஷம் குடித்து அல்லது தூக்கில தொங்கி குடும்பமாய் தற்கொலை செய்து கொள்ளுகிற அந்த செய்திகளை வாசிக்கும் பொழுதெல்லாம் எங்களுடைய உள்ளம் உடைந்து போகிறது.
ஐயோ, அவர்களுக்கு இயேசுவை அறிவித்திருந்தால், அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தால் குடும்பமாய் சாக வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பமாய் சாக வேண்டிய அவசியம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்களை நேசி, இயேசு கிறிஸ்து உங்கள் மேலே ஒரு தகப்பனை விட அதிகமாய் பாசம் வைத்து, ஒருவேளை உலகத்துல வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இயேசுவை தெரிந்து கொண்டிருப்பாயனால், இயேசு உன்னுடைய அப்பாவாய் உன்னுடைய உற்ற சகோதரனாய் உனக்கு இருப்பார். நீ ஆசீர்வாதமாய் வழி நடத்துவார். உன் பிரச்சனையெல்லாம் விலக்கி உன்னை சீரான பாதையிலே அவர் நடத்துவார். எனக்கு அன்பானவர், பெரிய ஆச்சரியம். கோடிக்கணக்காய் ஒரு மனிதன் வீட்டிலே பணம் வைத்திருக்கிறான். காலையில டிஃபன் சாப்பிட வர்றான், ரெண்டு இட்லி தான் சாப்பிட. மாட்டு வண்டி இழுத்து அல்லது மூடை தூக்கி மார்க்கெட்ல அன்றாடம் ஒரு நாள் நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மனிதனும் கரெக்டா காலைல ஒரு ரெண்டு இட்லி தான் சாப்பிடும். என்ன வித்தியாசம்? அவனுக்கு ரெண்டு இட்லி, கடவுள் இந்த ஏழை கூலி தொழிலாளிக்கு ரெண்டு இட்லி. எதை சாதிக்க போகிறோம்? கோடி கோடியாய் சொத்து வைத்திருந்தால் அந்த சொத்து நம்மை பாதுகாக்குமா? அந்த சொத்து நமக்கு சோறு போடுமா? இல்லை பிரியமானவர். அன்றன்றுள்ள ஆகாரத்தை நமக்கு தருவது கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் நமக்காக பலியானார். உலகத்திலே வந்து பிறந்த எந்த ஜனத்தை காட்டிலும் இயேசு கிறிஸ்து நமக்காக தன் ஜீவனை கொடுத்தார். உலகத்துல வந்து பிறந்த மகான்கள் யார் நமக்காக உயிரை கொடுத்தது? இயேசு ஒருவர் தவிர ஒருவரும் இல்லை. ஆகவேதான் அவரை கடவுள் என்று சொன்னார். ஆண்டவர் உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை மறுபடியும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அழைக்கிறார். மகனே, என் மகளே, நீ வா, நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். உன் நோய்களில் இருந்து உன்னை விடுதலை செய்ய விரும்புகிறேன். உன் சகல பிரச்சனைகளிலும் நானே பரிகாரியாய் உனக்கு வர விரும்புகிறேன். கேலண்டர்ல ஒவ்வொரு நாளும் அப்படி அந்த பேப்பர், இந்த டெய்லி ஷீட் கேலண்டர்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பல காரியங்களை எழுதி பரிகாரம் அப்படின்னு போட்டிருக்கும், தயிர் அப்படின்னு போட்டிருக்கும், பரிகாரம் மோர் அப்படின்னு போட்டிருக்கும். பல பரிகாரங்கள் உலகத்துல உண்டு.
பல பரிகாரங்கள் உலகத்தில் உண்டு. ஆனால் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களையும் பாவத்திலிருந்து விடுதலை செய்து அவர்களை பரிசுத்தமாய் வாழ வைக்க ஒரே ஒரு பரிகாரி ஆண்டவராகிய இயேசு. அவரை மாத்திரம் உள்ளத்திலே கடவுளாய், தெய்வமாய், சொந்த அப்பாவாய், கொலசாமியாய் நாம் உள்ளே வைத்திருப்போம். வேறே பரிகாரங்கள் நமக்கு தேவையில்லை. வேற ரிச்சுவல்ஸ் நமக்கு தேவையில்லை. வேற சடங்காச்சாரங்கள் நமக்கு தேவையில்லை. இயேசு மாத்திரம் நமக்கு போதும். அனுதினமும் நம்மை நேசிக்கிறார். ஒரு நாள் நம்மை வழி நடத்துகிறார். அவரை தேடி வந்தவர்கள் ஒரு நாளும் கெட்டு போனது. ஆண்டவர் அவர்களை நல்வழியாய் நடத்தி கொண்டிருக்கிறார். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா சகோதரி, இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தேவையான இப்பொழுதே நீங்கள் ஆண்டவரிடத்திலே வாருங்கள். இருக்கிற இடங்களிலே எங்களோடு கூட சேர்ந்து ஜெபத்திலே உங்களுடைய வாழ்வை அவருக்கு அர்ப்பணித்து பாரு. ஆண்டவரே, இந்த நாள் முதல் நான் உம்முடைய மகனாய் மாற வேண்டும், மகளாய் மாற வேண்டும். கேள், எல்லாரும் ஜெபம். மகனாக தெரிந்து கொண்டீ, மறுபடி பிறக்க வைத்தீ, மகளாக தெரிந்து கொண்டீ, மறுபடி பிறக்க வைத்தீ, ராஜாக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடுமே நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி நன்றி. எங்களை நேசிக்க ஒருவரும் இல்லையே, எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க ஒருவரும் இல்லையே, எங்களுடைய பாரங்களை பகிர்ந்து கொள்ள ஒருவரும் இல்லையே என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரியும் ஹல்லேலூயா ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் பொழுது ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவருடைய வேதனைக்கு பரிகாரியாய், அவருடைய பிரச்சனைக்கு பாவ பரிகாரியாய் நீர் ஒருவரே பரிகாரியாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு அழைத்து கொண்டு வருவீராக ஆண்டவர். குடும்ப பாரங்கள், குடும்ப கஷ்டங்களினாலே தவித்துக் கொண்டிருக்கிற குடும்பங்கள் அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதி, அவருடைய குடும்பங்களை ஆற்றி தேற்றும். எத்தனையோ குடும்பங்களிலே குடும்ப தலைவிகள் கண்ணீரோடு ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. அவர்கள் கண்ணீரை எல்லாம் நீர் துடைப்பீராக. அவருடைய கவலைகளை எல்லாம் நீர் மாற்றுவீராக. அவர்களுடைய ஆண்டவருடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் சிக்கல்களை எல்லாம் நீர் தீர்த்து ஆண்டவரே இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். ஆமென்.